ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangra குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
சொல்வதற்காக தான் உன் வீட்டிலும் உன் மனதிலும் வசிக்கும் உன் வராகி அம்மா இப்போது உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டால் உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, இனி இப்படி இதன் மூலமாக என்னென்ன விஷயம் மாறப்போகிறது என்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நல்ல செயல்களை செய்வதற்கு நீ அச்சமோ தாமதமோ கவலையோ கொள்ள தேவையில்லை. ஏனெனில் இப்பொழுது நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் எல்லாம் உன் வாழ்வில் நல்ல அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக தான் காத்திருக்கிறது. எதற்கெடுத்தாலும் நீ கவலைப்படுகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையை நிம்மதியாக உன்னால் வாழவே முடியாது என் செல்லமே. அடுத்து உன்னால் எப்படி வெற்றி படிக்கட்டுகளில் ஏற முடியும்? என்ன தடை வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், தடைகளுமே சிக்கல்களுமே இருந்தாலுமே கூட அத்தனையையும் தாண்டி தான் நீ வர வேண்டும் என்பதை புரிந்து கொள். நீ அதை கடந்து வருவதற்காக உன் வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். மனதளவில் நீயும் முயற்சி செய்தால் உனக்கு செயலளவில் நான் துணையாய் இருந்து எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்து உன் வாழ்வில் நல்லது நடக்கும்படி செய்து கொடுப்பேன். மற்றவர்களின் தூற்றுதல்களையும் அவர்களது பேச்சுக்களையும் பொறுத்து கொண்டு எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்கு இருப்பதால் தான் உன் வாழ்வில் இருக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதி கலந்த ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கொடுப்பதற்காக உன்னிடம் பேச வந்துள்ளேன். துன்பங்களையும் வேதனைகளையும் பெரிதாக நினைத்து வருந்தாதே என் செல்லமே. எல்லாவற்றையும் விட பெரிதான மேன்மையான உன் வராகி அம்மா நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் இருக்கும் வரையிலும் நீ வேதனைப்படக்கூடாது, துன்பப்படவும் வருத்தப்படவும் அவசியமே இல்லை. இந்த நொடி முதலில் நீ எதிர்பார்த்த அனைத்தையும், நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும் உனக்கு சாதகமானதாக நான் மாற்றப் போகிறேன். இது நாள் வரை தடைப்பட்ட விஷயமும் தாமதமான விஷயமும் கூட எல்லாமே கூடிய விரைவில் உனக்கு நல்லபடியாக நடக்கும். என்ன நடந்தாலும் பயமின்றி அதனை எதிர்கொள். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமானதாக மாற்றி நீ வெற்றி பெறும்படி நான் மாற்றி காட்டுவேன். துணிந்தவனுக்கு கடலும் சிறியதுதான், பயந்தவனுக்கு பகல் கூட பகையாகத்தான் மாறும். என் செல்லமே, சிறிய நிழலை கூட நீ பார்த்து பயப்படும்படி அளவிற்கு கோழையாக இருக்க வேண்டாம். எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய உன் வராகி அம்மா மாபெரும் சக்தியாக உனக்கு துணையாய் இருக்கும்போது ஏன் எதுவும் தவறு நடந்து விடுமோ என பயப்படுகிறாய்? இனி உன் வாழ்வில் இனிப்பான காலம் வரப்போகிறது. உன் வராகி அம்மாவின் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்குள் இருப்பதால் தானே நான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் இருந்து உனக்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் உன் வராகி அம்மா கொடுத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கண்டதையும் நினைத்து கவலைப்படுகிறாய்? இப்போது நான் சொல்வதை கேள். இதற்கு முன்பு இருந்த ஜென்மத்தில் இருந்தே நீ என்னை வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய். இந்த உண்மை புரியாமல் நீ ஏன் தவறிழைக்கிறாய்? உன் முன் ஜென்மம் மட்டுமல்ல, இந்த ஜென்மத்திலும் இப்பொழுது நீ என்னை தேடிதான் வந்து உனக்கான பலனை நீ இப்போது மிகப்பெரிய அளவில் பெறத்தான் போகிறாய். என் திட்டப்படியே உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழும்படி எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகிறேன். இனி உன் வாழ்வில் எதுவுமே தவறாக நிகழாது. என் தங்கமே, உன் மகிழ்ச்சி உனக்கு நிலையானதாக கிடைக்க செய்ய போகிறேன். இந்த தருணத்தில் தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் நீ பெற வேண்டிய விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். பள்ளத்தில் இருக்கிறோம் என நீ கவலைப்படாதே. உன்னை தூக்கி உச்சாணி கொம்பில் உயரமாய் அமர வைக்க வேண்டியது உன் அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் மகிழ்ச்சி உனக்கு நிலையானதாக அமையும்படி நான் செய்வேன். உன் கர்மாக்களோடு நான் போராடி கொண்டுதான் இருக்கிறேன் என்கின்ற உண்மையை புரிந்து கொள். என் செல்லமே, கூடிய சீக்கிரமே உன் பாவ மூட்டைகளை எல்லாம் தூக்கி துணியில் போட்டு பொசித்து எரித்துவிட்டு உனக்கான நல்லதை நான் கொடுப்பேன். இன்ப அதிர்ச்சியுடன் கூடிய நல்ல செய்திகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். என் தங்கமே, இனி எல்லாமே உன் வசந்த காலமாக, நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும்படியான நல்ல காலமாக உனக்கு மாறப்போகிறது. நீ அனுபவிக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சுலபமாக உன் வாழ்வில் தீர்த்து வைத்து எல்லா சந்தோஷங்களையும் நீ பெறும்படி நான் செய்ய போகிறேன். உன்னுடைய பொறுமையை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. நீ பொறுமையோடு இருந்தால் உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் என்னால் சுலபமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும். பொறுமையோடும் பக்தியோடும் காத்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. நீ பொறுமையை இழந்து கோபப்படுவதால், வருத்தப்படுவதால், வேதனைப்படுவதால் எதுவும் இங்கு மாறிவிடாது. உனக்கு ஆதியும் அந்தமுமாய், முதலும் முடிவுமாய், இன்பமும் துன்பமுமாய் நான் தானே இருக்கிறேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கு வேறு யார் துணையாக இருக்க முடியும்? நிச்சயம் நீ எதிர்பார்த்த ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். கொஞ்சம் கவலை இல்லாமல் காத்திரு. உன்னிடம் வந்து சேரப்போவதை தெரிந்து கொண்டால் நீ மிகவும் மகிழத்தான் போகிறாய். உனக்கென எழுதப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் என நம்பிக்கை கொண்டு கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் இதை யாராலும் மாற்ற முடியாது. நீ என்னை தேடி வர வேண்டும் என இருந்ததால் தானே இப்போது என்னை வணங்கிக் கொண்டு இருக்கிறாய். நான் சொன்னபடியே எல்லாம் சரியாக நிகழும். சந்தோஷத்தையும் பலனையும் மிக பெரிய அளவில் நீ பெற்று பெருமிதத்தோடு கூடிய வாழ்வை சந்தோஷமாக வாழப்போகிறாய். நடக்கவே நடக்காது என நினைத்த விஷயம் கூட நல்லபடியாக இப்போது நடந்து முடியத்தான் போகிறது. என் செல்லமே, எல்லாவற்றையும் உன் வராகி நான் பார்த்து கொள்வேன். அனைத்து பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். பொறுமையின் பலம் எப்படிப்பட்டது என்பதை விரைவில் நான் உனக்கு உணர்த்துவேன். நான் இருக்கும்போது என் அன்பு குழந்தையான நீ மனக்கவலை கொள்ளவே கூடாது. என் பிள்ளையான நீ வருத்தத்தில் இருந்தால் உன் வராகி அம்மா என்னால் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? உன் கவலைகளையும் உன் வாழ்க்கையையும் மாற்றி அமைக்க எனக்கு ஒரு நொடி போதும். என்னை நம்பு என் செல்லமே, எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்களாக வாழ்ந்து விடலாம் என்று உன்னை சுற்றி யாராவது சொல்லிக் கொண்டு இருந்தால் அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ நல்ல மனதோடு இருக்கின்றாய் அல்லவா, அது போதும். மற்றவர்களின் குறை காண்பதே பெரிதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்கள் குறை என்ன என்பதை அவர்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். உன்னை குறை சொல்பவர்களையும் கோபப்படுத்துபவர்களையும் பெரிதாக நினைத்து கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி அளவில்லாத நன்மைகளை செய்யும் அன்பான குடும்பத்தையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில் மற்றவர்களின் தேவைகளுக்கு கொடுத்த உதவக்கூடிய நிலையிலும் உன்னை பணக்காரனாக நான் வைக்கவில்லையே என நீ நினைத்து வருந்தாதே. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனம் உனக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அந்த நல்ல மனதிற்காகவே நான்கு பேருக்கு நீ கொடுத்து உதவும்படி உன் வாழ்க்கையை உயர்வானதாய் நான் அமைத்து கொடுப்பேன். இத்தனை நாட்களாக எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து விட்டு உன் வாழ்வில் இப்போது விரக்தியையும் வேதனைகளையும் முடிவாக கிடைக்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் மனமும் வாழ்க்கையும் உன் இல்லமும் உள்ளமும் குளிரும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக நல்ல தருணம் வந்துவிட்டது. எப்போதும் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷத்தில் மகிழ்ச்சியை கண்டு வாழ பழகு. உன் வாழ்க்கை இன்பமாக மாறும்படி எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். எது வந்தாலும் துணிச்சலோடு எதிர்கொள்ளும் உன் தைரியத்தாலே நாளை உனது எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். எப்போதும் எல்லாவற்றையும் தைரியமாகவும் துணிவோடும் எதிர்கொள். கலங்கி நிற்காதே என் செல்லமே. போராட முயற்சி செய், உழைக்க ஆரம்பி. போராடி கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மிக சுலபமாக நீ வெற்றி அடைந்து விடலாம். இந்த போராட்டத்தின் முடிவை உனக்கு அற்புதமாக நான் முடித்து வைப்பேன். உன் வாழ்வில் நடந்த அனைத்து கெட்ட நாட்களையும் உன் வாழ்வில் இருந்து நான் தகர்த்தெறிய போகிறேன். அதை நீ கடந்து வந்து விடுவாய். இனிமையான வாழ்க்கையை பெறப்போகிறாய். அதற்காகத்தானே உன் வீட்டிற்குள் நான் வந்து அமர்ந்துள்ளேன். இனி உனக்கான சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்கப் போகிறேன். என் தங்கமே, இனி உன்னுடைய சந்தோஷமானது என்னுடைய பொறுப்பில் இருக்கிறது. நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் எப்படி உன் வீட்டிற்குள் வந்து அனைத்தையும் சரி செய்கிறேனோ அதே போல உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான பிரச்சனைகளையும் நான் சரி செய்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கப் போகிறேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.